எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel home stitching. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. அதாவது நிறைய ஆர்டர்ஸ் வருது. ஆனால் அந்த ஆர்டர்ஸை என்னால் வந்து கைப்பிடிக்க முடியல. அதாவது கஸ்டமரை வந்து என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. எந்த மாதிரி கஸ்டமர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து என்னால் பேசவே முடிய மாட்டேங்குது. நான் என்ன தான் வந்து ஸ்டிச்சிங் நல்லா பண்ணி கொடுத்தாலும் அவங்க வந்து ஏதாவது ஒரு குறை சொல்கிறாங்க. குறை சொல்கிறதோட சேர்த்து அமௌண்ட்டும் சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா நாம் செஞ்ச தப்பு நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டாலும் அவங்க வந்து அதுக்கான ஒரு சான்ஸ் வந்து எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது இந்த டைமில் நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம வந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஸ்டமர் நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் ஒரு கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முடியும். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
முதல்ல நமக்கு ஸ்டிச்சிங் பண்ண தெரியுமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஸ்டிச்சிங் பண்ண தெரியாமல் யாருமே வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட துணி வாங்க மாட்டோம். ஸோ ஒரு கஸ்டமர் கிட்ட நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஒரு அதாவது நியூ டெய்லர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கஸ்டமர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் ரொம்பவே ஆசையோடு தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலையினால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஸோ அந்த மிஸ்டேக்ஸை நம்ம வந்து தவிர்த்துக்கணும். அந்த மிஸ்டேக்ஸ் வராமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸோ அது எதனால் மிஸ்டேக் வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கஸ்டமர்ஸ் கிட்ட ஃபுல் அமௌண்ட் ஃபஸ்ட்டே வாங்கிக்கோங்க. நான் என்னோடய பர்சனல் விஷயம், நம்ம கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச உடனே கஸ்டமர்கிட்ட துணி கொடுக்கும்போதே ஃபுல் அமௌண்ட் ஃபுல்லாகவும் வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த லைனிங் செலவெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக கொஞ்சம் அமௌண்ட் வந்து நீங்கள் வாங்குறது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ ஒரு ஆயிரரூபா ஆகுது அப்படின்னா அதில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் நீங்கள் வந்து கண்டிப்பாக தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி வாங்கினதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற அமௌண்ட் வந்து பேலன்ஸ் அமௌண்ட் அவங்க கொடுத்துடுவாங்க. ஸோ பேசிக்லி நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக அமௌண்ட் கரெக்டாக கொடுக்காத ஒரு டைம் வந்து நம்ம தடுக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த அமௌண்ட் க சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க கஸ்டமர் அப்படின்னு இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம தவிர்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இது இருக்க போகுது இந்த ஒரு டிப்ஸு. ஸோ ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம காசும் வாங்கிட்டோம், ஆனால் அவங்க வந்து அதில் ஏதாவது குறை சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ அந்த அந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் வந்து கண்டு ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரு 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 கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணி சொல்லுவாங்க.
ஸோ எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இது வந்து கரெக்டாக சூட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து பயப்படாமல் தைரியமாக நான் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து பயப்பட்டுட்டோம், இல்லைங்க நான் கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணேன், என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக சொல்லவே கூடாது. நம்ம சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ நேரில் வாங்க, வியர் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லணும். ஸோ நேரில் எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு வந்து வியர் பண்ணி காட்டுங்க, அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி தருவேன், இல்லைனா அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு நான் வந்து சொல்யூஷன் கொடுப்பேன் அப்படின்னு தைரியமாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நம்ம வளர்த்துக்கணும். ஸோ கஸ்டமர் வந்து எப்போவுமே குறைகள் சொல்ல தான் செய்கிறாங்க. யாரோ ஒரு ஒருத்தர் தான் டைலர்கிட்ட வந்து இந்த மாதிரி இல்லைம்மா அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்லிவிட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா, கரெக்டாக இல்லைனா கூட இந்த ப்ராப்ளம் இருக்குது, இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கஸ்டமர் ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் நைன்ட்டி நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் மக்கள் வந்து நமக்கு நம்மக்கிட்ட குறைகளை சொல்கிறதுக்கு மட்டும்தான் இருப்பாங்க. அது வந்து க தப்பாக இருந்துச்சுன்னா அவங்க சொல்கிறதுல ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லைங்க. ஆனால் தப்பாக இல்லாமல் நம்ம வந்து நம்ம மேலே தப்பு இல்லாமல் அவங்க ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் கொடுக்குறதுக்காகவே சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமரை நம்ம வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம பக்கம் இழுக்கவே கூடாது. கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம வந்து அந்த டைம் ஒதுக்குறோம். ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து அமௌண்ட் நமக்கு இவ்வளோ அப்படின்னு கொடுப்பாங்க. அது இருக்கும்போது நம்ம வந்து அவங்க கரெக்டாக இருந்தும் அவங்க வந்து க தப்பாக இது இருக்குது அப்படின்னு சொல்லி குறைகளை சொல்லும்போது நமக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு டிமோட்டிவாக இருக்கும். அதாவது அது கூடவே வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ண பண்ணுற மாதிரி நமக்கு இருக்காது. ஸோ ஸ்டிச்சிங் பண்ணாலும் ஏதாவது ஒரு சோம்பேறித்தனமாக, அதுவும் ஒரு சோம்பேறித்தனத்துக்கு ஒரு அடையாளம் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமரை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ஸோ பொதுவாக எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க, மூணு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எம்ப்ராய்டரிங் ப்ளவுஸ் வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நீங்களே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். ஸோ மூணு ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருங்க, போட்டுட்டு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு கடையில் நாங்கள் ரெகுலராக கொடுப்போம், எம்ப்ராய்டிங் வந்து கொடுப்போம். ஸோ அந்த கடையில் போயிட்டு நம்ம வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அதை எடுத்து வந்த உடனே மூணு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரவுண்ட் நெக் தான் சொல்லியிருக்காங்க அம்மா கிட்ட. ஆனால் அம்மா வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ டைமண்ட் ஷேப் நானும் வந்து தெரியாமல் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ கஸ்டமர் என்னென்ன சொல்லியிருக்காங்க, ரவுண்ட் ஷேப் மட்டும்தான், அதாவது யூ ஷேப் மட்டும் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுங்கள், வேறு எதுவுமே கொடுக்காதீங்க, ஷேப்பெல்லாம் எதுவுமே வேண்டாம், you neck மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா எம்ப்ராய்டரிங் போட்டாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த எம்ப்ராய்டரிங் அந்த ரிங்கில் வந்து போடும்போது இழுத்து இழுத்து பிடிச்சிருக்காங்க. கிளாத் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அதுவும் ஒரு ப்ராப்ளம் நம்ம சைடில் இருந்து. ஏன்னா க டெய்லர் தான் இதுக்கு பொறுப்பு இல்லையா? ஸோ அதனால அவங்க கொடுத்து கொடுக்கும்போது எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கணும். ஸோ நானும் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் பார்த்தேன் அந்த கிளாத் எப்படி இருக்குது எல்லாமே நான் வந்து பார்த்தோம். நான் வந்து ம கொடுத்துட்டேன். சரி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் நான் வந்து ஒரு எம்ப்ராய்டரிங் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இல்லைன்னா எம்ப்ராய்டரிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஃபோர் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவேன். மூணு ப்ளவுஸ்க்குமே பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஆச்சு. ஆனால் அவங்க வந்து எயிட் ஹண்ட்ரட் தான் சென்ட் பண்ணாங்க. என்ன அப்படின்னு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா க கிளாத் வந்து ப்ளவுஸ் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன். ஸோ மேரேஜ் அப்படின்னு இருக்கும்போது அவங்க ரிலேட்டிவ்ஸை தான் சென்ட் ப அனுப்பிச்சிருந்தாங்க, துணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து கூகுள் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு நாளாக வந்து இழுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. என்னடா அனுப்பலையா, அமௌண்ட் வந்து அனுப்பலையா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். அவங்களும் வந்து அனுப்பவே இல்லை. கிளாத்து வா துணி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணல. ஸோ நானும் கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரு மூணு நாள் வந்து கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு நாலாவது நாள் வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணாங்க. அதாவது எயிட் ஹண்ட்ரட் தான் சென்ட் பண்ணாங்க. ஸோ எயிட் ஹண்ட்ரட் தான் சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மறுபடியும் கேட்கும்போது அவங்க வந்து ஆனால் கரெக்டான பாயிண்ட்டு தான் எனக்கும் தோணுச்சு. என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து நான் சொல்லியிருக்கிறது வந்து யூ ஷேப் நெக் தான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு வந்து டைமண்ட் ஷேப்பெல்லாம் வேணாம், இப்போ என்ன பண்ணுறது? அதுவும் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. எனக்கு இதெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரியாக பேசிட்டாங்க. ஸோ அந்த கஸ்டமரை நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன் அப்படின்னா, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, டேமேஜ் ஆகிருக்கிறது நானும் பார்த்தேன், இருந்தாலும் நம்ம வந்து அவங்கக்கிட்ட மறுபடியும் கேட்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் உங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு நான் வந்து எமர்ஜென்சி அப்படின்னு கொடுத்துட்டேன். ஸோ இப்போ நான் வந்து அதை எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வந்து பா பார்த்ததுக்கப்புறமா நான் வந்து கிளாத் வாங்கி உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்றேன், அந்த ப்ளவுஸ் எங்களை எங்களுக்கு கொடுத்துடுங்க, நான் நீங்கள் வந்து அம் அமௌண்ட் வந்து போட்டுடுங்க, ப்ளவுஸோட சார்ஜ் வந்து கொடுத்துடுங்க, அந்த ப்ளவுஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இது வந்து இதில் வந்து நமக்கு ஒன்றுமே லாஸ் எல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த ப்ளவுஸு என்னோடய சைஸுக்கு கரெக்டாக ஆகும், இல்லைனா தங்கச்சிக்கும் ஆகும், இல்லைனா இன்னும் லார்ஜாக இருந்துச்சுன்னா அக்காவுக்கும் ஆகும், அம்மாவுக்கும் ஆகும், எல்லாருக்குமே யாராவது ஒருத்தர் வந்து போட்டுக்கலாம் இல்லையா? ஆனால் அதுக்கு த அதுக்கு ஆப்போசிட்டாக சாரீ வந்து வாங்குறது தான் நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் ஹேண்டில் பண்ணேன். ஆனால் இன்னும் எடுத்துகிட்டு வரல. கண்டிப்பாக அவங்க வந்து வாபஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதே வந்து இன்னும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை பற்றி இன்னும் நிறைய பேசுகிறதுக்கு நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது வீடியோ அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிட்டு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye.